ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
கிறிஸ்துவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித ஸ்தேவானுடைய மறை சாட்சிய விழாவை இந்த நாளில் நாம் மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை அதிகமாக எப்படி அன்பு செய்வது, ஆண்டவருக்கென்று எப்படி முழுமையாக நம்மை அர்ப்பணிப்பது, ஆண்டவருக்கென்று எப்படி வாழ்வது என்பதற்கான ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டு இன்று முதல் மறைசாட்சி புனித ஸ்தேவான். எருசலேம் நகரிலே ஒரு சிறிய ஒரு இடத்திலே அவர் பிறந்தவர், அதிகமாக படித்தவர், எல்லாரையும் விட அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். ஆனால் ஆண்டவர் இயேசுடைய நற்செய்தி அவர் படிக்க தொடங்கியதிலிருந்து இந்த ஏழை கைம்பெண்களுக்காக உழைக்க வேண்டும், அவர்களுக்கு உணவு பரிமாற வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் முதலாக அவரை நியமிக்கிறார்கள். ஏறக்குறைய 4-5 திரு தொண்டர்களை அவர்கள் நியமிக்கிறார்கள் இந்த ஏழை கைம்பெண்களுக்கு உணவுகளை பரிமாறுவதற்காக. 4-5 திரு தொண்டர்கள் ஒருவர் தான் இந்த புனித முடியப்பன் அல்ல புனித ஸ்தேவான் மறை சாட்சி. என்னை முதல் வாசகம் அழகாக தொடங்கியிருக்கிறது. புனித ஸ்தேவான் அருளும் வல்லமையும் முழுமையாக நிறைந்தவராக இருந்தார். எந்த நொடி பொழுதில் ஆண்டவர் இயேசுடைய நற்செய்தி அவர் ஏற்றுக்கொண்டாரோ, அதன் மீது நம்பிக்கை கொண்டாரோ, அந்த நாள் முதல் அவர் செய்த எல்லா செயல்களிலும் கடவுளுடைய வல்லமையை அவர் கண்டார், கடவுளுடைய ஆற்றலை கண்டார், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை அவருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் அவர் உணர்ந்து கொண்டே சென்றார். எனவே ஒரு முறை கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக புனித ஸ்தேவான் மாறி மாறி பேசிக்கொண்டே இருக்கிறார் என்று யூதர்கள் பரிசேயர்கள் என அனைவரும் அவருக்கு எதிராக கோஷம் எழுப்புகிறார்கள். அவருக்கு எதிராக குற்றம் சாட்டுகிற வேளையிலே புனித ஸ்தேவான் தலைமை சங்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். எல்லோரும் அவர் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் இந்த மூன்று சிந்தனைகளை மட்டும் அந்த தலைமை சங்கத்திலே அவர் வைக்கிறார். ஒன்று, எருசலேம் ஆலயத்தில் ஆண்டவர் மட்டும் பிரசன்னமாகி விடவில்லை, உலகில் இருக்கிற எல்லா ஆலயங்களும் எல்லா இடங்களிலும் ஆண்டவருடைய பிரசன்னம் இருந்து கொண்டே இருக்கிறது, ஆண்டவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். இரண்டாவதாக, நற்செய்தியை பறைசாற்றுகிற எல்லா மக்களையும் நீங்கள் ஒருபோதும் கொல்லாதீர்கள், அவர்களோடு நீங்கள் உடனிருங்கள் என்பது இரண்டாவது செய்தி. மூன்றாவதாக, ஆண்டவர் இயேசு மக்களால் புறக்கணிக்கப்பட்டு மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த மூன்றாவது செய்தியை சொல்லுகிறார். இந்த மூன்று செய்திகளையும் அவர் சொன்ன உடனேயே அவர் அப்படியே இழுத்து கொண்டு போய் அவரை கல்லால் எறிந்து எறிந்து அவரை கொலை செய்கிறார்கள். இன்னும் மறை சாட்சியாக இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் கல்லால் எறியப்படுகிற அந்த வேளையிலே ஆண்டவர் இயேசுடைய இறப்பு எப்படி இருந்தது, அதுபோலத்தான் புனித ஸ்தேவானுடைய இறப்பும் அப்படியே இருந்தது. ஆண்டவர் இயேசு எந்தெந்த வார்த்தைகளையெல்லாம் அவர் கடைசி நேரத்திலே சொன்னாரோ அதே வார்த்தையை தான் ஸ்தேவானும் கடைசி நேரத்திலே சொன்னார்.
ஸ்தேவான் மக்களை பார்த்து சொல்கிற வேளையிலே கடவுள் தன்னை இத்தகைய பணிக்காக அழைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்தவராக, தந்தையே, இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். இது முதல் வார்த்தை. கடைசியாக உயிர் பிரிகிற அந்த வேளையிலே சொல்கிறார், தந்தையே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். அவை ஆண்டவர் இயேசுடைய இறப்புக்கும் ஸ்தேவானுடைய இறப்புக்கும் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அந்த அளவுக்கு ஆண்டவரை அன்பு செய்தார். அவை இந்த விழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே ஆண்டவர் இயேசுவை அதிகமாக அன்பு செய்த ஸ்தேவான் நமக்கு என்ன சொல்கிறார்? ஆண்டவர் மீது அன்பு, பகைவர் மீது அன்பு. ஆண்டவர் எந்த அளவுக்கு அவர் அன்பு செய்தார்? கடைசியாக கல்லால் எறிந்து கொல்லப்படுகிற நேரம் வரை, தன்னுடைய உயிரை ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கிற அந்த கடைசி நேரம் வரை ஆண்டவரில் உறுதியாக இருந்தார். ஆண்டவரை முழுமையாக அன்பு செய்தார். இரண்டாவதாக, எத்தனையோ பேர் அவரை கல்லால் எறிந்து கொல்ல பார்த்தார்கள். ஆனாலும் கடவுளை நோக்கி அவர் சொன்னார், தந்தையே, இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை அதிகமாக அன்பு செய்பவர்களுக்கு வாழ்வில் ஒருபோதுமே குறை இல்லை, வாழ்வு ஒருபோதுமே துன்பங்கள் இல்லை. அதே போல நம்மோடு இருக்கிற ஒருவர் மற்றவரை மன்னிக்கிற போது ஆண்டவருடைய அருளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முழுமையாக கண்டுகொள்ளலாம். ஆகவே ஸ்தேவானை போல ஆண்டவரை அன்பு செய்வோம். அந்த அன்பு நம்மோடு வாழுகிற எல்லோ செய்கிற தவறுகளையும் மன்னிக்கக்கூடிய உள்ளத்தையும் மனப்பான்மையும் ஆண்டவர் நமக்கு தருவார். நம்பிக்கையோடு இந்த பலியிலே இணைந்து கொண்டாடுவோம். ஆண்டவர் அவருடைய ஆசிரியம் அருளையும் புனித ஸ்தேவானுடைய பரிந்துரை வழியாக நமக்கு என்றும் தருவாராக. ஆமென்.